வணக்கம். நம்ம இது வரைக்கும் வந்து நம்ம விருஷம் ஆர்கானிக் ஃபார்ம் பார்த்தோம். இப்போ வந்து நம்மளோட ஸ்டோர் இப்போ காட்ட போகிறோம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே வந்து ஸ்டோர் வந்து பார்த்தீங்கன்னா பல்லாவரம் துரைப்பாக்கம் ரேடியல் ரோட்டில் கீழ்கட்லை ஜங்ஷனுக்கும் நம்ம காமாட்சி ஹாஸ்பிட்டல் பள்ளிக்கரணை ஜங்ஷனுக்கும் நடுவில் இருக்குது. டூ ஹண்ட்ரட் ஃபீட் ரேடியல் ரோட்லேயே இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி இப்போ நம்ம ஃபார்மில் விளையிற பொருட்களும் அது இல்லாமல் இன்னொரு பன்னெண்டு ஃபார்மர்ஸ் இருக்காங்க. அவங்களோட பொருட்களும் நம்ம வந்து இங்கே ரெகுலராக வர வச்சு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால நம்ம ஸ்டோர் உள்ள என்னென்ன இருக்குன்னு இப்போ போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மர்ஸ் வந்து பல ஊர்லேருந்து பொருட்கள் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணுற ஃபார்மர்ஸ் கை விட்டு எண்ணிடலாம் தமிழ்நாட்டில். ஸோ அத்தனை பேர் தான் பண்ணுறாங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுற ஃபார்மர்ஸ் கை விட்டு எண்ணிடலாம். மிச்சவங்களாம் ஸ்மால் ஸ்கேலில் அங்கங்கே பண்ணி அங்கங்கே லோக்கல் மார்க்கெட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இதுக்கான ஒரு நடுப்பட்ட ஒரு நெட்வொர்க் இல்லை. அந்த நெட்வொர்க் தான் இப்போ பெரிய சேலஞ்சாக இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு, திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர் இந்த மாவட்டத்துல இருந்தெல்லாம் நம்மளுக்கு பொருட்கள் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. கொடைக்கானலில் வருது, ஊட்டியிலேருந்து வருது, அப்புறம் பெங்களூர் சைடு ஒசூர்லேருந்து வருது. ஸோ இவங்க எல்லாரையும் இப்போ கனெக்ட் பண்ணுற முயற்சி தான் வந்து விருஷம் செஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா தேவை இருக்கிற மக்களும் இருக்காங்க, இந்த பொருட்களை விற்க முடியாத ஃபார்மர்ஸும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பிரிட்ஜாக தான் நாங்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து பிளெயின்ஸில் விளையிற காய்கறி மட்டும்தான் இங்கே உற்பத்தி பண்ண முடியும். மற்ற காய்கறிலாம் வெளியில இருந்தால் நம்மளுக்கு வரணும். அதே மாதிரி எல்லா ஃப்ரூட்ஸும் இங்கே உற்பத்தி பண்ண முடியாது. ஸோ அதனால பல பொருட்களை பல இடத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இனிஷியலாக வெறும் கீரை காய்கறி மட்டும் பண்ணிட்டு இருந்தோம். மக்கள் சில பொருட்கள் மட்டும்தான் உங்ககிட்ட கிடைக்குது, மற்ற பொருளும் இருந்தால் நாங்கள் வந்து ஒரு சாதாரண மார்க்கெட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காதுன்ற ஒரு தேவை அப்படியே வந்து வந்து இப்போ வந்து எல்லா பொருட்களும் நாங்கள் டீல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த வெளியூர்லேருந்து வர்றது, அப்புறம் நம்ம ஃபார்ம்லேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அப்புறம் டெலிவரி பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்கும் இந்த பேட்டரி ஆட்டோ தான் யூஸ் பண்ணுறோம். இது மாதிரி நம்மக்கிட்ட ஒரு மூணு ஆட்டோ இருக்குது. இதில் தான் வந்து சென்னை முழுக்க நம்ம டெலிவரியும் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க இப்போ ஸ்டோரை போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டோர் இதுதான் செட்டப்பு. இப்போ இது வந்து காய்கறி செக்ஷன்ஸ், ஃப்ரூட்ஸு, அப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராசரி செக்ஷனு. ஸோ இங்கே இருக்கிற பொருள் என்ன ஏதுன்றது நான் இப்போ ஒரு ஒரு ப்ரீஃபாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் மேங்கோ சீசன் இருந்தது, மேங்கோஸ் டீல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து சப்போட்டா, கொய்யா, அவகேடோ, பப்பாளி, சாத்துக்குடி, பொமக்ரானட், முலாம்பழம், அப்புறம் கிரேப்ஸ் எல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம டீல் பண்ணுறோம். அண்ட் ஆரஞ்சும் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. வாழைப்பழம் ஒரு அஞ்சு வெரைட்டி பண்ணுறோம். ரஸ்தாலி, ஏலக்கி, செவ்வாழை, பூவன், அப்புறம் கற்பூரவல்லி, இதெல்லாம் டீல் பண்ணுறோம். காய்கறியில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா காய்கறிகளுமே இருக்குது. கிழங்கு வகைகள் எல்லா கிழங்கு வகைகளும் இருக்கும். ஸோ பேபி பொட்டேட்டோலேருந்து முடவாட்டு கிழங்கு, பிடிக்கரணை, ஸ்வீட் பொட்டேட்டோ, மரவள்ளி கிழங்கு, சேனை, உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டுகள் வந்து மூணு வெரைட்டி பூண்டு இருக்குது. மலை பூண்டு இருக்குது, நார்மல் பூண்டு இருக்குது, அப்புறம் ஒத்தப்பல்லு பூண்டு இருக்குது. அப்புறம் பூசணிக்காய், புடலங்காய், பாவக்காய், முள்ளங்கி, கத்திரிக்காய், நாட்டு ரக கத்திரிக்காய் இருக்குது. அப்புறம் பீட்ரூட், கேபேஜ், நூல்கோல், பீன்ஸ், கேரட், கேப்சிகம், வாழைக்கான்னு ஆல்மோஸ்ட் எல்லா வெரைட்டி கா காய்கறியும் இப்போ டீல் பண்ணுறோம். அண்ட் எங்கள் ஹார்வெஸ்ட் டேஸ் பார்த்தீங்கன்னா Tuesday, Wednesday, Friday, Saturday. So இந்த ரெண்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான காய்கறிகளும் முக்கால்வாசி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ ஸ்டோருக்கு டைரெக்டாக வந்து வாங்குறவங்கன்றது அன்னைக்கு வந்து வாங்கிக்கலாம். இது இல்லாமல் கிராசரிஸ் செக்ஷன் நான் காட்டுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா செக்கெண்ணெய் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். இப்போ நல்லெண்ணெய், இது வந்து கடல் எண்ணெய், அப்புறம் இது வந்து தேங்காய் எண்ணெய், இது வந்து சன்ஃப்ளவர் ஆயில், அப்புறம் இது தேங்காய் எண்ணெய். இது இல்லாமல் mustard oil, yellow black mustard ரெண்டு ஆயிலும் இருக்குது. ஸோ இது இல்லாமல் கீ இருக்குது, ஏ டூ கீ இருக்குது. அப்புறம் இது வந்து தேன், காட்டு தேன். அண்ட் இது இல்லாமல் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மில்லட்ஸு, குதிரைவாலி, திணை, சாமை, பனிவரகு, அப்புறமா சோளம், மக்காச்சோளம், அப்புறம் அவல் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது நம்மக்கிட்ட. அவலில் பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு கவுனி அவல், இது வந்து பூங்கார் அவல், அப்புறம் மாப்பிள்ளை சம்பா அவல் இருக்குது இங்கே. அப்புறம் சாமையில் அவல் இருக்குது, சோளத்தில் அவல் இருக்குது, குதிரைவாலியில் அவல் இருக்குது, வரகு அவல் இருக்குது. ஸோ அவல் வெரைட்டிஸே நிறைய இருக்குது. நிறைய பேர் இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கெலாம் வந்து இந்த அவல் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க சீரியல்ஸ்க்கு பதிலாக. ஸோ இதெல்லாம் இயற்கையாக விளைஞ்சது, மில்லட்டில் பண்ணுறது. ஸோ லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கனால இதெல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நம்ம வந்து உளுந்து, பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, எல்லா விதமான பருப்புமே இது எல்லாமே பார்த்திங்கன்னா N P O P certified products, organic certificate இருக்கிற ஃபார்மர்ஸ்லேருந்து மட்டும்தான் நம்ம இதெல்லாம் எடுக்கிறோம். அண்டு கொள்ளு, இது வந்து மசூர் தால் பிளாக்கு, மசூர் தால் பிங்க்கு, அப்புறமா இது வந்து ஒயிட் காராமணி, அப்புறம் சோயாபீன் இருக்குது, மாத் இருக்குது, பட்டாணி பச்சை வெள்ளை ரெண்டும் இருக்குது, ராஜ்மா இருக்குது, காஷ்மீரி ராஜ்மாவும் இருக்குது, இந்த ஸ்மால் ராஜ்மாவும் இருக்குது. அப்புறம் அரிசி வகைகளில் ஒரு ஆறு ஏழு ரக அரிசி வச்சுருக்கோம். இப்போது இது வந்து பஞ்சாப்லேருந்து வர பாஸ்மதி. இது வந்து பாஸ்மதியிலே ப்ரௌன் பாஸ்மதி, பாலிஷ் பண்ணாமல் வெறும் சாஃப் ரிமூவ் பண்ணது. ஸோ இந்த பாஸ்மதி பார்த்தீங்கன்னா ப்ரௌன் பாஸ்மதி பார்த்தீங்கன்னா அரிசியே கொஞ்சம் பெருசாக இருக்கும். அன்லைக் தி ரா ரைஸ் மெல்லிஸாக வெள்ளையாக இருக்காது, ப்ரௌனாக இருக்கும். இது இல்லாமல் நம்மக்கிட்ட ரெகுலர் பாஸ்மதியும் இருக்குது. ஸோ இது வந்து நீளமாக வெள்ளையாக இருக்கிற பாஸ்மதி, இது நல்லா மில்டு. இது இல்லாமல் ஜீரக சம்பா இருக்குது, தூய மல்லி இருக்குது, அப்புறம் கிச்சிலி சம்பா இருக்குது, அறுபதாம் குருவை இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இருக்குது, அப்புறம் பூங்கார் அரிசி இருக்குது, அண்ட் மட்டை அரிசி, கேரளா மட்டை அரிசி இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு பத்து வகையான அரிசி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். இது இல்லாமல் வேறு யாராவது ஃபார்மர்ஸ்கிட்ட இருந்து கேட்டாங்கன்னா நம்ம வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் நம்மக்கிட்ட நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, பட்டை, பே லீஃபு, சோம்பு, ஜீரகம், இது வந்து அஜ்வைன், அதாவது ஓமம், ஓமம் இருக்குது. அப்புறமா இது சோம்பு, ஜீரகம், பெப்பர், கடுகு. ஸோ வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும், வெந்தயம். இது இல்லாமல் நம்மளுக்கு காஷ்மீர்லேருந்து ஃபார்மர்ஸ் வந்து இந்தியன் பாதாமும் அப்புறமா வால்நட்ஸும் அமுச்சு வைக்கிறாங்க. இது இல்லாமல் சன்ஃப்ளவர் சீட்ஸு, அப்புறம் பம்கின் சீட்ஸு, கிஷ்மிஷு, இந்த ஐட்டமும் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. இல்லாமல் மிளகா, தனியா, இப்போ மிளகா இருக்குது, தனியா இருக்குது. அது இல்லாமல் மிளகா பொடி, தனியா தூள், இந்த பொருட்களும் இருக்குது. இது இல்லாமல் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் கொஞ்சம் வச்சுருக்கோம். அதாவது பன்னீர் மசாலா, சன்னா மசாலா, அப்புறம் சூப் மிக்ஸு. இப்போ இது வந்து கருங்குருவையில் பண்ண சூப் மிக்ஸு, காட்டு யானம் பண்ண சூப் மிக்ஸு. ஸோ இந்த மாதிரியான பொருட்களும் இருக்குது. அது இல்லாமல் இந்த ரைஸ் மிக்ஸு, அதாவது வல்லாரக்கீரை அரிசி ரைஸ் பவுடர் மிக்ஸு, முருங்கைக்கீரை ப பவுடர் மிக்ஸு, இட்லி பொடி இருக்குது. இது காட்டு யானத்தில் பண்ணதும் குள்ளக்கார அரிசியில் பண்ணதும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதுவும் இருக்குது. அது இல்லாமல் கொஞ்சம் ஃபிஷ் கறி மசாலா, சாம்பார் பொடி, இந்த மாதிரியான பேசிக் தேவைகள் அதெல்லாம் கூட நம்ம இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது நம்மளே ரெடி பண்ணி நம்ம இங்கே டிஸ்பிளேல வச்சுருக்கோம். இதெல்லாம் கூட நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆன்லைனில் டெலிவரிஸ்க்கு தேவைன்னா ஆன்லைனில் வெப்சைட்டோ எங்களோட ஆப்பையோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து மண்டே தவிர எல்லா நாளும் டெலிவரி பண்ணுறோம். டியூஸ்டே டு சண்டே ஒரு நாள் முன்னாடி ஆர்டர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிடும்.
இதெல்லாம் இங்கே நீங்கள் ஸ்டோரில் பார்க்குற எல்லா விஷயங்களும் முழுக்க முழுக்க ஆர்கானிக் பொருட்கள். ஸோ இப்போது மஞ்சத்தூள்லாம் பார்த்தீங்கன்னா லெக்கடாங் மேகாலயாலேருந்து வருது. இது வந்து குர்குமின் லெவல் வந்து ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ப்ளஸ் பர்சன்ட் இருக்கு இருக்குது. அண்ட் இதை மாதிரி ஜீரகம், சோம்பு, கடுகு இதெல்லாம் வந்து ராஜஸ்தான்லேருந்து வருது. பாஸ்மதி பஞ்சாப்லேருந்து வருது. கோதுமை வந்து மா மகாராஷ்டிராலேருந்து வருது, சார்பத்தி வெரைட்டி. ஸோ இந்த மாதிரி பெஸ்ட் ஆஃப் இந்தியன் ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம இங்கே ஸ்டோரில், அதுவும் எல்லாம் என்பிஓபி என்ஓபி சர்டிஃபைட் ப்ராடக்ட்ஸ் வந்து ஸ்டோரில் வச்சுருக்கோம். அண்ட் நிறைய பேர் இதில் வந்து எப்படி இதை ஐடென்டிஃபை பண்ணுறது, இது ஆர்கானிக்காக இல்லையான்ற ஒரு ஒரு சந்தேகம் தான் எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எங்களை நம்ப தேவையில்ல. நம்மளுக்குன்னு கடவுள் கொடுத்த ஒரே ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஒரு பொருளை சுவை பார்த்து அதில் சுவை இருந்தாலே அதை வந்து நீங்கள் ஆர்கானிக்காக வந்து ஜட்ஜ் பண்ணிடலாம். ஸோ அதை தான் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் பொருட்களை யூஸ் பண்ணி பாருங்கள், அதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அதில் இருக்கிற வித்தியாசத்தை நீங்கள் உணர்ந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கு இதுக்கான அடையாளமும் வித்தியாசமும் நம்மளுக்கு தெரியும். இப்போது சராசரியாக இப்போ வந்து எப்படி பால் ஒரு தின தினசரி தேவையோ அந்த மாதிரி தான் கீரை, காய்கறி இது எல்லாமே ஒரு தினசரி தேவை. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டே டெலிவரி, மண்டே தவிர எல்லா நாளும் டெலிவரி பண்ணுறோம். சென்ட்ரல் அண்ட் சவுத் சென்னை ஃபுல்லாகவே நாங்கள் கவர் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு four hundred to five hundred ருபீஸ்க்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா வீடுங்களுக்கே நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுறோம். ஸோ முதல் நாள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே டெலிவரி ஆகிடும். அண்ட் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்மால் டெலிவரி சார்ஜ் மட்டும் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஆர்டர்ஸ் தேவைன்னா எங்கள் வெப்சைட்லேயோ இல்லை எங்கள் வாட்ஸ்அப் கீழ் கொடுத்த டீட்டெயில்ஸு கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வீட்டுக்கு தேடி எங்கள் பொருட்கள்லாம் வந்து சேரும்.